Natarajar திருச்சபையில் சைவ சமய ஆதீனங்கள் அனைவரும் எழுந்தருளும் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இம்பா முன்னெடுக்கும் பன்னிரு திருமுறை திருவிழா 16/12/2023 RK convention centre, கிழக்கு கடற்கரை சாலை, நீலாங்கரை, சென்னை. அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெறுக.
அந்த 6000 ரூபாய் எங்களுக்கு என்ன பத்தா?
கவர்மெண்ட் எதுக்கு இதெல்லாம் முன்னாடியே சரி செய்யதான் கவர்மெண்ட். அதெல்லாம் சரி பண்ணாத இருந்து திருப்பி இப்போ 6000 கொடுக்குறாங்கன்னா வேஸ்ட்.
6000 ഞങ്ങൾക്ക് ஒரு ரிப்பேருக்கு கூட பத்தாதப்பா.
களத்துல இறங்கி ரோட்ல இறங்கி வேலை செய்யறதுக்கு இந்த அமைச்சர்கள் யாரும் இல்ல.
இந்த 6000 வச்சு என்ன பண்ண முடியும்? பொருள் வாங்கி கொடுக்க முடியுமா? பேர் பாஸ் வாங்கி கொடுக்க முடியுமா?
4000 கோடி வடிகால் போட்டேன்றாங்க. ஆனா 4000 கோடி போட்டு 15ல வந்தது வெள்ளத்தை விட தரமணில இந்த வாட்டி அதிகமாக தான் வந்தது.
இன்னைக்கு எம்எல்ஏ மந்திரிகளை யார் ரோட்டுக்கு வரவே இல்லை.
நம்ம ஏவா வேலை இருக்காரு, ஏ இருப்பா கேமரா வரட்டும், கேமரா வந்து தான் தருவேன் அப்படின்னு சொன்னாரு.
எதுவுமே ഞങ്ങൾക്ക് பண்ணலப்பா, எதுவுமே ഞങ്ങൾക്ക് பண்ணல, எவருமே வந்து எட்டி பார்க்கல.
மொத்தத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம். இன்னும் ஒரு 2.5 வருஷம் எப்படியாவது ஒழிச்சு ஓட்டணும்.
அக்கா, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் முதல்வர் கொடுக்குறாரு ஒரு குடும்பத்துக்கும், போதுமானதா இருக்காக்கா?
6000 ரூபாய் வச்சு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு போச்சு, டிவி போச்சு, கட்டில் போச்சு, நாங்கள் ஆள்ற சாமான் எல்லாம் போச்சு, வீட்டில் இருக்கிற நகை போச்சு, எல்லாமே போச்சு. அந்த 6000 ரூபாய் எங்களுக்கு என்ன பத்தம்? கேட்டால் என்னன்றாரு, தமிழ்நாட்டு மக்களையே ஸ்டாலின் காப்பாற்றினாரு அப்படின்றாங்க. நாங்கள் ஒரு வாரமாக கரண்ட் இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லாத வீட்டு உள்ள பச்சை குழந்தை, என் பேத்தி 4 மாதம் குழந்தை, அதுக்கு பால் வாங்க போயிட்டு இது பாருங்க கீழே உழுந்து என் கையை எல்லாம் தேயில் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த 6000 ரூபாய் வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? 6000 ரூபாய் தரேன்னு சொல்றாரு, அது கூட ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். அப்போ ரேஷன் கார்டு இல்லாதவங்களாம் எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க. அது அம்மா கொடுத்தா போட்டாங்க 5000 ரூபாய், பொதுவாக அக்கௌண்ட்ல போட்டாங்களா, அந்த மாதிரி போட்டால் எங்களுக்கு நல்லா இருக்கும் சார். வேற எதுவுமே அவரை கேட்கல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார், இந்த வருஷம் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம், நிஜமாக சொல்கிறோம். அது வந்து மற்றவங்க கிட்ட சொல்றதோட மேலே இருக்கிற கடவுளுக்கு தெரியும்.
ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னும் பெட்டராக தந்திருக்கலாம். அது இல்லாமல் முதல்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் சரியாக எடுக்கலைன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வெள்ளம் வந்த போதும் எந்த அதிகாரிகளோ அல்லது அமைச்சர்கள் சைட்லேருந்து யாரும் சரியாக ஃபாலோ அப் பண்ணலை.
போதுமானதாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஏன்னா இந்த ஷார்ட் பீரியடில் வந்து இந்த ஃபண்டை கலெக்ட் பண்ணி கொடுக்கறது பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சிஎம்க்கு வந்து thank பண்ணிக்கிறேன்.
6000 ரூபான்றது கம்மி தான். இன்னும் மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து இப்போ வந்து ரொம்ப எங்கள் வீட்டாண்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாரும் இப்போ தினக்கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க தான். அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு 10,000 கூட கொடுக்கலாம்.
உங்க ஏரியால அதிகமா மக்கள் பாதிக்கப்பட்டாங்களாண்ணா வெள்ளத்தால?
ஏரியாவில் எங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் தண்ணி. எங்கள் வீட்டை தாண்டி ஒரு 100 மீட்டர் போனாலே கழுத்தளவு தண்ணி.
இதை விட எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த 6000 ரூபாய் கொடுத்து இப்போ இந்த பணம் செலவு பண்ணுறாங்கல்ல, இந்த பணத்தை முன்னாடியே செலவு பண்ணி இந்த மாதிரி வந்து பிரச்சனை வராத பண்ணியிருக்கலாம். தண்ணி வருது இல்லையா, அதெல்லாம் முன்னாடியே சரி பண்ணியிருக்கலாம்ல.
எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க, இந்த அளவுக்கு மழை வரும்னு நாங்க எதிர்பார்க்கல.
மழை வரும் வராதுன்றதை யாராலையும் சொல்ல முடியாது. அதனால அதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட் எதுக்கு இதெல்லாம் முன்னாடியே சரி செய்யதான் கவர்மெண்ட். அதெல்லாம் சரி பண்ணாத இருந்து திருப்பி இப்போ 6000 கொடுக்குறாங்கன்னா வேஸ்ட் தான்.
சென்னையில வெள்ளம் வந்தது இல்லையா, உங்க ஏரியால வந்து மக்கள் பாதிப்படைஞ்சாங்களா?
எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டாங்க.
எவ்வளவு தண்ணி நின்னுது?
இவ்வளவு வீட்டுக்குள்ள இவ்வளவு தண்ணி வந்துச்சு.
பொருட்கள் சேதமா தான் நடந்தது.
வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கட்டில, பெட்டு எல்லாமே போயிடுச்சு.
கேஷ் வேற ஒரு 35,000 ரூபா அது போயிடுச்சு. நாங்கள் எங்கள் மருமக ஃபுல்லாக பால் தான் பிஸ்னஸ் பண்ணிருந்தது. 4 வண்டியும் க்ளோஸ் ஆயிடுச்சு.
அக்கா, அதுக்கு தான் முதல்வர் 6000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கும் வந்து கொடுக்குறாரு.
6000 ரூபா ഞങ്ങൾക്ക് ஒரு ரிப்பேருக்கு கூட பറ്റാதப்பா. ரிப்பேர் 4 வண்டி ரிப்பேர் பண்ணதுக்கு எவ்வளோ காசு ஆகும்? ஒரு வண்டிக்கே நேற்று 5000 கட்டிட்டு வந்தா திருப்பி 3 வண்டி அப்படியே நிற்குது.
சரி.
நாங்கள் 300, நாங்கள் அந்த 1000 4000 5000 லிட்டர் பால் இறக்குது. பெரிய பெரிய கடைகள் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் அவ்வளோ பாதிப்பாக இருக்கணும்.
அது 6000 ரூபாய் என்பது அது ஒரு பெரிய தொகையும் இல்லை. மக்களுடைய பாதிப்பு என்பது நிறையா. ரெண்டாவது வந்து இவங்க என்ன முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அரசாங்கத்துடைய நம்பிக்கையின் பேரில் இருந்துட்டோம், தண்ணியே இனிமேல் இருக்காது, நாங்கள் அந்தளவுக்கு வேலையை பார்த்து வச்சுட்டோம் அப்படின்றது அரசுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க.
சரிண்ணா.
அதுக்கு பிறகு நான் அந்த நம்பிக்கையின் பேரில் தான் நாங்கள் எல்லாம் இருந்ததுக்கு நைட்டு 2 மணிக்கு தண்ணி வந்துருச்சு.
ஓ
வந்து தண்ணி இறங்கவே இல்லை. அது ஒரு பிரச்சனை. தண்ணி வந்ததுன்றது இயற்கைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்தால் கூட இறங்குறதுக்கு உண்டான வழியை அவங்க செஞ்சு வைக்கல.
ஓ
சுத்தமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு சொல்லி பொய்யை சொல்லி மக்களை நம்ப முடியா வச்சுட்டாங்க. அதனால எல்லாருமே கொஞ்சம் அசட்டுத்தனமாக இருந்ததுனால தான் இவ்வளோ பாதிப்பு. அந்த அரசு சரியாக இயங்கியிருந்தாங்கன்னா அவங்க இந்த பிரச்சனை வந்திருக்காது. 2012 தண்ணியோட வந்தது, அதில் ஒரே நாளில் எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. இன்றைக்கி எம்எல்ஏ மந்திரிகளை யார் ரோட்டுக்கு வரவே இல்லை. அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்கவுங்க மேலோட்டமாக அவங்க மீட்டிங் போட்டு அங்கங்கே போட்டோ எடுத்துகிட்டு போயிடுறாங்களே தவிர களத்தில் இறங்கி ரோட்டில் இறங்கி வேலை செய்யறதுக்கு இந்த அமைச்சர்கள் யாரும் இல்லை.
6000 ரூபான்றது ஒன்றும் போதுமான அளவான்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் கிடையாது. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது எல்லா வீட்லேயும் தண்ணி உள்ளே புந்துருக்குது, பெட்டு கிட்டு அதேமாரி எல்லாமே பொருள் வண்டிங்க எல்லாமே சேதமாக இருக்குது. இந்த 6000 வச்சு என்ன பண்ண முடியும்? பொருள் வாங்கி கொடுக்க முடியுமா? பேர் பாக்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா? இல்லை லேபர் கொடுக்க முடியுமா? இல்லை வீட்டுக்கு தேவையான பொருள் தான் எதனா வாங்கிக்க முடியுமா?
இதை விட 2015 மழை வந்து அதிகமா இருந்ததா கம்மியா இருந்ததா?
தண்ணி இறந்த விடுங்க சார், சாப்பாடு வசதி கூட எடுத்துகிட்டு வந்து லேட்டாக தான் பண்ணாங்களே வச்சு கரெக்டாக எடுத்துன்னு வந்து கொடுக்கல. போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட முடியாமல் எடுத்து கீழே போட்ட அளவுக்கு சாப்பாடு வந்தது. இந்த வாட்டி அந்த அளவுக்கு சாப்பாடே வரல.
இப்போ ஏடிஎம்கே ஆட்சியில் அப்படி இருந்தது.
நம்ம ஏடிஎம்கே ஆட்சியில் நிறைய சாப்பாடுலாம் நிறைய வந்து வேணும் வேணாம்னு சாப்பிட்டு எது கீழே போட்டாங்க, அந்த அளவுக்கு வந்தது.
ஆனா எங்க அம்மா உணவகம் எல்லாம் இருந்திருக்கும் இல்லையா? அங்கெல்லாம் இலவசமா சாப்பாடு போட்டாங்கல்ல.
அம்மா உணவகத்தில் வந்து போன வாட்டி தெரில. இப்போ அம்மா உணவகம் இருந்தது இந்த ஃபஸ்ட்டில், இப்போ அம்மா உணவகத்துலலாம் தெரில, இருக்கா இல்லையானே தெரில. ஆனால் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி எடுத்துன்னு வந்து வண்டி வண்டியாக தெரு தெருவாக எடுத்துன்னு வந்தாங்க. இந்த வாட்டி தெரு உள்ளே யாரும் வரல, எல்லாம் மெயின் ரோட்லேயே நின்று பார்த்துட்டு மெயின் ரோட்லேயே போகிறாங்க.
இது போதுமானதெல்லாம் இல்லை. லட்சம் கணக்கில் தண்ணி உள்ளே வந்து ஆயிரம் கணக்கில் செலவாயிருக்கு, எல்லாமே பாதிப்பாயிருக்கு. வேலைக்கு போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாருக்குமே இதுவாக இருக்குது. இந்த 6000 ரூபாய் கொடுக்கறத விட ரோடை இன்னும் அடுத்த மழைக்கெல்லாம் எங்களுக்கு எதுவுமே பிரச்சனையே இல்லாமல் அதுக்கு தீர்வு காணணும். 4000 கோடி வடிகால் போட்டேன்றாங்க. ஆனால் 4000 கோடி போட்டு 15ல் வந்தது வெள்ளத்தை விட தரமணியில் இந்த வாட்டி அதிகமாக தான் வந்தது. அப்போ என்ன நீங்கள் வெள்ள நிவாரணம் பண்ணி இது பண்ணுறீங்க? நீங்கள் வெள்ள நிவாரண நிதி கொடுத்தாலும் எங்களுக்கு லட்சக்கணக்கில் செலவாச்சு, அதை யார் திருப்பி தரும்? விழுந்து ஓடே உடஞ்சி போச்சு. அந்த ஓடை நாங்கள் மாற்றினோன்னா 1 லட்ச ரூபாய் கிட்ட ஆகும். அதை யார் தருவா? 6000 ரூபாயில அதை சரி பண்ண முடியுமா?
இல்லை, 6000 ரூபாய் வந்து கண் துடைப்பு ஒன்று. ரெண்டாவது வந்து இது கொடுக்கறதே வேஸ்ட்டு. எனக்கு தெரியும். இது இந்த இது சரியாக கண்காணிக்காம, இது சரியாக பராமரிக்காமல், சரியாக விட்டு இதை வேலை செய்யாமல் விட்டு அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம். அவங்க கட்சியில் இருந்தோ இல்லை முதலமைச்சரோட சொந்த பணத்தையோ கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். இல்லை இது வந்து அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்கறது வந்து இது என்னமோ, இது ஆல்ரெடி இது 9 லட்சம் கோடி கடனில் இருக்குது தமிழ்நாடு. இப்போ அடுத்து ஒரு 9 லட்சம் எவ்வளோ கடனை வைக்க போகிறாருன்னு தெரியல. வச்சுட்டு ஆல்ரெடி எல்லா விலைவாசியும் ஏற்றிட்டாரு. பில்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் எதுக்குமே நடக்கலை. எல்லா தொழிலும் நாரி நாசம் குழஞ்சி போச்சு. இது திருப்பி நாசம் பண்ணுறதுக்கு அடுத்தடுத்து பிளானை பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஆனா இப்ப திமுக தான் அந்த 6000 ரூபாய் அவங்க கட்சி காசுல இருந்து கொடுக்கணுங்கிறீங்க. அவங்க எப்படின்னா பொறுப்பேற்பாங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எதிர்பார்க்கவே இல்லை யாருமே, வரலாறு காணாத மழைங்கிறாங்க.
அவங்க தானே சொன்னாங்க அடுத்த வெள்ளத்துக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி நிற்காதுன்னு சொன்னாங்க. அவங்க தான் சொன்னாங்க அடுத்த வெள்ளத்துக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி நிற்காது, 20 சென்டிமீட்டர் மழை வந்தால் கூட நிற்க மாட்டேன்னு சொன்னார் அந்த ஒரு மா சுப்பிரமணிய அமைச்சர். அவர் திருப்பி விளக்கம் கொடுக்குறாரு. 6 டிஎம்சி 6 சென்டிமீட்டர் பெஞ்சு, அப்புறம் ஒரு 6 சென்டிமீட்டர் பெஞ்சு, அப்புறம் ஒரு 6 சென்டிமீட்டர். அப்படி பார்த்தா 300 சென்டிமீட்டர் தண்ணி நின்றா கூட வராதுன்னு சொல்லலாம். அவர் சொல்கிற விளக்கமே அவர் எப்படி படிச்சிருக்காரு தெரியல. அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இது மொத்தத்தில் நம்ம மாட்டிக்கிட்டோம். இன்னும் ஒரு 2.5 வருஷம் எப்படியாவது ஒழிச்சு ஓட்டணும், அவ்வளோதான்.
6000 ரூபா கொடுக்காது சார். அது வந்து மேற்கொண்டு எவ்வளோ பொருளுங்க போயிடுச்சுங்க சார். டிவி போயிடுச்சு, ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, பெட்டு போயிடுச்சு, கட்டில் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சுங்க சார். அந்த 6000 ரூபாயில கொடுத்தாதான் பத்தாது சார். இது வரைக்கும் வந்து எட்டியே பார்க்கல யாருமே. நாங்கள் தண்ணியில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். உங்களை மாரி ஆளு தான் எங்களுக்கு அரிசியெல்லாம் எத்தனை கொடுக்குறாங்க தண்ணியெலாம். இது வரைக்கும் எங்களுக்கு கரண்ட்டு கூட வந்தது கிடையாது. நேற்று தான் வந்தது கரண்ட்டு. அப்படி இருக்கும்போது கட்சிக்காரங்க இது வரைக்கும் வந்து எட்டி கூட பார்க்கல.
திமுக அமைச்சர்கள்லாம் வந்து பார்க்கலையா? திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏ எல்லாம் இருந்திருப்பாங்களா? வந்தாங்களா? வந்து பார்த்தாங்களா உங்க ஏரியாக்கு?
சார் எப்போ வந்தாங்கன்னா தண்ணியெல்லாம் வத்தி போயிட்ட பேர், இடம்லாம் காஞ்ச பேர், அதுக்கப்புறம் வண்டிலாம் போன பேர் வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா என்ன, பார்க்கலன்னா என்ன சார்?
இப்போ பிஸ்கெட் சாப்பிட்றாங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க. பாத்ரூம் எங்கே போவாங்க? டாய்லெட் எங்கே போவாங்க? லேடிஸ் எங்கே போவாங்க? அவங்க வீடே தண்ணியில் மூழ்கி கிடக்குது. அதுக்காக ஒரு லாரிலேயோ இதெல்லாம் ஒரு செட்டிங் போட்டது, எவ்வளோ செட்டிங் போட்டது இருக்குது, அதை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கலாம்ல. ஒரு ஏரியாவுக்கு ஒன்று நிப்பாட்டி இருக்கலாம்ல. அதை யாருமே பண்ண மாட்றாங்க. எத்தனை வந்து கொடுக்கறது, ஒரு பால் பாக்கெட்டு கொடுத்தா கூட ஆனவனா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ஒரு அரிசி மூட்டை கொடுத்தா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது, எல்லாம் விளம்பரமாக தான் போகுதுங்காட்டியும் இது வந்து மக்கள் நலனுக்காண்டி எதையும்.
யாராவது திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் வந்து பார்த்தாங்களா உங்க ஏரியால?
இது வரையிலும் எங்க ஏரியால யாருமே வரலப்பா. நாங்களே தான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டோம்.
சரி, ஓகே.
நாங்க இருக்க பொதுமக்களே தான் நாங்க எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டோம். யாரை இது வரலும் வந்து ஒரு வார்த்தை கூட பேசினதும் கிடையாது, வந்து பார்த்ததும் கிடையாது. இந்த இடத்துல இருக்க மேரும் அவர் பேர் என்ன, எம்எல்ஏ இருக்காரு, அவர் பேர் என்ன, உசேன் அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாத பதில் சொல்றாரு.
ஹசன் மௌலானா.
நாங்க தான் மழை வரும்னு சொல்லியிருக்கோமே, 2 நாளைக்கு முன்னாடி நீங்க எல்லா பொருளையும் வாங்கி வச்சுக்க வேண்டியது தானே. நாங்க வீட்டில் வாங்கி வச்சுட்டு ஃப்ளட் வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, வச்சு என்ன செய்வோம்? எல்லா பொருளையும் வச்சு சமைக்க முடியுமா? தண்ணி வந்துட்ட பிறகு, இவ்வளோ தூரம் தண்ணி வந்த பிறகு வச்சு சமைக்க முடியுமா? ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாத பதில் சொல்றாரு ஒரு எம்எல்ஏவா இருந்து. அப்புறம் எதுக்கு அவரு?
அக்கா, மடிப்பக்கத்துல யாராவது திமுக அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தாங்களா?
எதுவுமே வந்து பார்க்கல, ஒருத்தருமே எத்தி கூட பார்க்கல.
யாரும் வரல.
நாங்கள் அந்த தண்ணியில தான் சின்ன குழந்தை என் பேட்டியை வச்சுட்டு இருந்தது. ஒருத்தரும் எங்கள் சாப்பாடும் தரல, ஒன்றும் தரல.
பெருசா தண்ணி எல்லாம் நிக்கலங்கிறாங்களே திமுக காரங்க.
யார் சொல்லி தீக்கல? இவ்வளோ தண்ணியில் இருக்கேன். எங்கள் வீட்டாண்டு வந்து பாருங்க, பெட்டே ஊறி போயிருக்கேன். 20,000 ரூபா பெட்டு வந்து பாருங்க, கட்டில் பிஞ்சு போய் கிடக்குது. நீங்கள் வந்து பாருங்க, என் கூட்டிட்டு போவான். ஏன் பாதிக்கப்படலன்னு எப்படி சொல்லலாம்?
நம்ம ஏவா வேலு இருக்காரு, அவர் வந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா வேளச்சேரி அந்த கைவேலை சிக்னல் வந்து இறங்கினாரு. அவர் எடுத்துகிட்டு வந்து 2 பெட்டி பால் பாக்கெட்டு, தம்பி நீ லைனாக வந்து தான் பால் தருவேன்னு சொன்னார். ஆனால் இது வந்து ரொம்ப ஒரு அமைச்சர் எடுத்துகிட்டு வந்து 2 பெட்டி பால் பாக்கெட் தான், லைனாக தான் தருவேன். ஏ இருப்பா கேமரா வரட்டும், கேமரா வந்து தான் தருவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு அமைச்சர் வந்து இப்படிலாம் பேசக்கூடாதுங்க. ஆனால் ஒருத்தர் கூட வந்து தண்ணிக்குள்ளே வந்து இறங்கி வேலை பார்க்கல. எல்லாமே இந்த வேளச்சேரி பிரிட்ஜோட முடிச்சிட்டாங்க. யாருமே ஒருத்தர் கூட வரல. ஒரு சினிமா ஃபீல்டுலேருந்து ஒருத்தர் கூட வரல. நிவாரணம் வந்தது தெரியுங்களா? அந்த கடைசி நாள் வெள்ளிக்கிழமை வந்து ஹெலிகாப்டரில் வந்து போடுறாங்க. ஹெலிகாப்டர் வந்து ஒரு 4 பில்டிங்கில் தான் போட்டாங்க. அந்த ஹெலிகாப்டரில் போட்டது கூட வெரி ஒர்ஸ்ட்டு. இந்த ஆட்சிலாம் நடக்காமே இருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் பாருங்க.
கடந்த ஆட்சி எப்படி இருந்தது? ஏன்னா அப்பவுமே வந்து புயல்லாம் வந்தது இல்லையா?
எடப்பாடி ரொம்ப மேலு. எடப்பாடி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எடப்பாடி ஆட்சியாக இருந்தாலும் பெட்டராக தான் இருந்திருக்கும்.
அரசாங்கம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க எப்படி எதிர்கட்சியில் இருந்தாங்களோ அந்த ஆர்வம் இன்னைக்கு ஆளுங்கட்சியில் கிடையாது. அவங்களுக்கு அதான் மிக முக்கியமானது. அன்னைக்கு எப்படி திரு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளோ ஆர்வமாக ஒர்க் பண்ணீங்களோ அது இன்னைக்கு ஆளுங்கட்சியில் இல்லை.
இப்போ நீங்க சொல்றது வந்து திமுக எதிர்கட்சியாவே இருந்தா ரொம்ப நல்லா இருக்குங்கிறீங்க.
அது அப்படிதான் மக்கள் கொடுக்க போகிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டால வந்து தண்டனைக்கு பொதுமக்கள் அனுபவிக்கிறோம்.
எங்கள் ஏரியாவில் எந்த அமைச்சரும் வரல. அப்படியே மெயின் ரோடையாக வராங்க, பார்க்குறாங்க. தண்ணி நிற்கிறத பார்த்துட்டு அவங்கவுங்க அப்படியே அப்படியே பார்த்துட்டு போகிறாங்களே. ஊர் உள்ளே யாரும் வரல. ஆட்டோலாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் நல்லா செய்வாங்கன்னு தான் ஓட்டு போட்டது திமுகவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோவுக்கு எந்த ஒரு ஸ்டெப்புமே கிடையாது.
எம்எல்ஏக்கள் யாராவது வந்தாங்களா? அமைச்சர்கள் வந்தாங்களா? வந்து பார்த்தாங்களா?
எல்லாம் தண்ணி போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தாங்க. தண்ணியில் இருக்கும் போது வந்து பார்க்கணும். ஒரு பால் பாக்கெட் வாங்கணும்னா கூட குழந்தைங்கள வச்சு எவ்வளோ லாங்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் வரல ஆள். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது?
மழை வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து நான் வந்து நிவாரணம் தரேன்னு சொல்கிறது வந்து தப்பானது.
ஓகே, முன்னெச்சரிக்கை இல்லைங்கிறீங்க.
முன்னெச்சரிக்கை இல்லை. அவங்க டிவியில் சொல்கிறாங்க வர முன்னாடி வருஷம் வருஷம் மழை வருது, அவங்க என்ன ட்ரைனேஜை நோண்டி போட்டுட்டு போகிறாங்க. அந்த ட்ரைனேஜுக்குள்ள எத்தனை பேர் விழுந்து சாகுறாங்க கண்ணார பார்க்குறேன்.
சென்னையை மீட்டு எடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
எதுவுமே ഞങ്ങൾക്ക് பண்ணலப்பா, எதுவுமே ഞങ്ങൾക്ക് பண்ணல. எவருமே வந்து எத்தி பார்க்கல. ഞങ്ങൾക്ക് இவ்வளோ பாதிக்கப்பட்டு ஒரே நாள் ഞങ്ങൾക്ക് 2 லட்சம் ரூபாய் லாஸ் ஆயிருக்குன்னு. ஒருத்தருமே ഞങ്ങൾക്ക് வந்து 6000 ரூபாய் எங்களுக்கு ஒரு மூலையிலேக்கும் கிடையாது. ஒரு வண்டி ரிப்பேர் பண்ணதுக்கு நேற்று 5000 ஆயிடுச்சு, 4000 ரூபாய் எங்களுக்கு என்ன 6000 ரூபாய் எதுக்கு இருக்கே? ஒன்றுத்துக்கும் கிடையாது. 4 நாளாக நாங்கள் சாப்பிடலாம், தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கொண்டு தரல யாருமே. அப்புறம் என்னத்த பேசுறது?
திமுக எம்எல்ஏக்கள் யாரும் சாப்பாடு
இல்ல, எதுவுமே உள்ள யாருமே வரல. மூளை கொண்டு கொடுத்தா உள்ள எல்லாம் ഞങ്ങൾക്ക് கொண்டு வந்து கொடுக்கணும். உள்ள எல்லாம் யாருமே வரல தெரியுமா? இந்த அளவுக்கு நாங்க பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டால தான் இவ்வளோ பிரச்சனை.
அதுக்கு திமுக தான் பொறுப்பு ஏற்றணும். இன்னைக்கு கூட அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பேற்றாகணும். அது அரசு அவங்களுடைய கட்சி நிதியிலேருந்து கொடுக்கப்படணும் அந்த பணத்தை. இது மக்கள் வரி பணம் கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய கட்சியிலேருந்து அவங்களுடைய எம்எல்ஏக்களை அவங்க மந்திரிங்க கொடுக்கட்டும். அவங்க எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க ஒன்றும் மூன்று இது கிடையாது. அவங்க கட்சி பணத்துலேருந்து கொடுக்கட்டும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.